ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கடனை அடைக்கக்கூடிய இது போன்ற அற்புதமான நாள்லாம் கிடைக்காது. இந்த நாளில் இந்த நேரத்தை நம்ம தவற விடாமல் நம்மளுடைய இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சோம்னா நம்ம கடன்லேருந்து விடுபடலாம். நம்ம எந்த செயலை தூங்கதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளை வாங்குறதா இருந்தாலும் சரிங்க, அதற்கான கால நேரம் பார்த்து செய்யறது தான் நல்லது. அதுபோல் கடனை அடைக்கிறதுக்கும் ஒரு சில நேரங்களில் நம்ம முயற்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த முயற்சி நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். தீர்க்க முடியாத கடனை கூட நம்ம சீக்கிரமாக தீர்த்திடலாம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் வந்து ஒரு கடனை அடைக்க சிறந்த நேரங்க. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரமும் எப்பேற்பட்ட கடனையும் நமக்கு தீர்த்துடும். இது என்ன பரிகாரங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல டைம் பார்த்துடலாம். மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்து march ரெண்டாம் தேதி, march இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த மா மைத்ரேய முகூர்த்தம் வருது. சனிக்கிழமையில சப்தமி திதியில் வருது. நம்ம சித்தர்கள் சொல்லிட்டு போன அறிவுறுத்தல், சித்தர்கள் சொல்லி வச்ச ஏட்டிலேருந்து எடுக்கப்பட்ட இது போன்ற நேரங்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த டைமை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. march ரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஆறு காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே சப்தமி திதியில் வருது. இப்போ என்ன செய்யணும்னாக்கா காலையில் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே தலை குளிச்சிடணும். ஆண்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, பெண்கள் வந்து எலுமிச்சை பழத்தை தேய்ச்சி குளிங்க. இது முடித்ததுக்கப்புறம் உங்களோட பூஜை அறையை நீங்கள் சுத்தம் பண்ணியிருப்பீங்க இல்லையா, உங்கள் பூஜை அறை மேலே போயிட்டு ஒரு தட்டில் நவதானியங்களை ஒரு தட்டில் பரப்பிக்கோங்க. அதில் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அஞ்சு வெத்தலை எடுத்துக்கோங்க. அஞ்சு மொய் கவர் இருந்ததுன்னா அஞ்சு கவர், இல்லை ஆஃபீஸ் கவர் எதுவாக இருந்தாலும் ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவை வந்து புனுகு தான் தேவை. இந்த புனுகை வந்து ஒரு நூறுரூவா தாள் இல்லைன்னா இரநூறுவா தாள். நீங்கள் முழு கடனை அடைக்கணும், அதுலேருந்து ஒரு தொகையை நம்ம அடைக்க போகிறோம். அதுக்காக தான் நூறுரூவா இல்லை இரநூறுவா உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் நீங்கள் தீ வைக்க போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு புனுகை வந்து அந்த நூறுரூவா பேப்பரில் நாலு கார்னர்லேயும் நீங்கள் தடவணும். அதோட கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டுடணும். பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதில் உங்களோட கடன் எவ்வளோ இருக்கோ அதையும் நீங்கள் எழுதணும். இப்படி அஞ்சு எழுதி அஞ்சு கவர்லேயும் நீங்கள் வந்து மேலே வச்சிடணும். அஞ்சு கவர் மேலே ஒரு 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 வெத்தலையில் அஞ்சு வெத்தலையில் அஞ்சு கவரில் இந்த பொருட்கள்லாம் நீங்கள் மேலே வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள்.
ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி அப்படின்னு அஞ்சு தடவை நீங்கள் சொல்லணும். அஞ்சு தடவை சொன்னதுக்கப்புறம் நீங்கள் நல்லா நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்கள் குல தெய்வத்துக்கிட்டையும் உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் நல்லா வேண்டிக்கோங்க. உங்களோட கடன்லாம் நல்லபடியாக சீக்கிரம் முடியணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. வே வேண்டினதுக்கப்புறம் மெயினாக வந்து இந்த கவரில் வந்து நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க பேர் எழுதிக்கணும். பேங்கு பேர்னால் பேங்கு பேர், அடகு கடைனா அடகு, இல்லை பக்கத்தில் யார்ட்டையாவது வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க பேர் அந்த கவர்லலாம் மேலே எழுதிக்கணும். சரியா? இப்போது நீங்கள் இந்த பிரியாணி இலையை எரித்து அந்த எரிச்சதை வந்து ஊதி விட்ருங்க. இந்த வெத்தலையை வந்து வடக்கு திசையில் தூக்கி போட்டுருங்க. அவ்வளோதான். திருப்பி இந்த அஞ்சு கவர்லேயும் அந்த பணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இதை எடுத்து உங்களோட பீரோவில், பணப்பெட்டியில் இல்லை பூஜை அறையில் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படியே நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கட்டாயமாக இந்த வருடம் முடியறதுக்குள்ளே நீங்கள் வாங்கின கடன் மொத்தத்தையும் நீங்கள் கொடுத்துடலாங்க. இந்த அதிசக்தி வாய்ந்த மைத்திரை முகூர்த்தத்தை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இந்த வருடம் march மாதம் இரண்டாம் தேதி வருது, சனிக்கிழமையில் காலையில் ஆறு டு ஏழு வருது. அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் ரெண்டு தடவை அந்த மைத்திரை முகூர்த்தம் வரும். இப்போ அடுத்த அடுத்த மைத்திரை முகூர்த்த நேரத்தை வெகு விரைவிலேயே வீடியோ பதிவிடுறோம். நிச்சயமாக நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து வாங்க. கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாராகி அம்மனின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வ செழிப்பு எப்பொழுதும் நி நிலைத்திருக்கும். நன்றி.